தொடர்வார், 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 தொடர்வார். காத்திருக்கும் போராட்டம், காத்திருக்கும் போராட்டம். தொடர்வார், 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 தொடர்வார்.
மதுரையில் அருந்ததியர் மக்கள் பயன்படுத்தும் நடைபாதையை முள்வேலி அமைத்து தீண்டாமை முறையை கடைபிடிக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை ஆதித்தமிழர் கட்சியினர் முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
முள் வேலியை அகற்றும் வரை, முள் வேலியை அகற்றும் வரை ஒடுக்க மாட்டோம், ஒடுக்க மாட்டோம். வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத. காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே, காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே. போகாத, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. ஆதிக்க சமூகத்துக்கு துணை போகாதே, ஆதிக்க சமூகத்துக்கு துணை போகாதே.
மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகாவிற்கு உட்பட்ட வி அம்மாபட்டி கிராமத்தில் அருந்ததியர் சமூகத்தைச் சார்ந்த இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக அதே ஊரைச் சேர்ந்த குருசாமி தேவர் என்பவரிடமிருந்து நடைபாதைக்கென்று ஒரு செண்டு நிலத்தை விலைக்கு வாங்கி நடைபாதையாக பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் அந்த பாதையை அதே ஊரைச் சேர்ந்த சிலர் தற்போது முள்வேலி போட்டு நடைபாதையை ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளதாகவும், அந்த வழியாக சென்றால் சாதிய ரீதியாக பேசி தீண்டாமை போக்கை கடைபிடிப்பதாக காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஆதித்தமிழர் கட்சியினர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழக அரசுக்கு எதிராகவும் மாவட்ட ஆட்சியருக்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பினர். இந்த முற்றுகை போராட்டத்தின் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வாசல் காவல்துறையினரால் மூடப்பட்டது. இதனால் குறைதீர் கூட்டத்திற்கு மனு அளிக்க வந்த பொதுமக்கள் நீண்ட நேரமாக வாசலிலே காத்திருந்த நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நீண்ட நேரம் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் கலைந்து சென்றனர். இதுகுறித்து பேசிய ஆதித்தமிழர் கட்சியினர், காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தவுள்ளதாக கூறினர்.
மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகாவிற்கு உட்பட்ட வி அம்மாவெட்டி கிராமத்திலே முப்பதுக்கும் மேற்பட்ட அருந்தியர் மக்கள் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அங்கே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வருஷத்தில் பதினேழு சென்ட் நிலம் குருசாமி தேவர் என்பவரிடத்தில் இந்த அருந்திய மக்கள் வாங்கி அவர் சொந்தமாக வீடு கட்டியிருக்கிறார்கள். அந்த வீட்டுக்கு அவர் வசிக்கக்கூடிய பகுதியிலிருந்து வரும் வழியில் ஒரு சென்ட் நிலம் நடவாதைக்காக ஐயாயிரம் ரூபாய் அந்த குருசாமி தேவரிடத்தில் கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி நடைபாதையாக பயன்படுத்தி வந்தார்கள். தற்போது அந்த குருசாமி தேவர் இறந்து விட்டார். அவருடைய வாரிசுதாரர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த கோச்சடையான், ராமமூர்த்தி, சம்பந்தப்பட்ட உடையார்களுக்கு விற்கப்பட்டது. அந்த நபர்கள் இந்த அருந்தி பகுதி மக்களை இந்த பாதையில் நடக்கக்கூடாது, சக்கிலி பயலுக்கு என்னிடத்தில் என்ன நடப்பது என்று தீண்டாமை நோக்கத்தோட தீண்டாமையை சாதி ரீதியாக பேசியும் கல் ஊன்றி முள்வேலி அமைத்து இந்த பாதையில் நடக்கக்கூடாது என்று கடந்த ரெண்டு தினமாக வாக்குவாதமும் பிரச்சனையும் செய்து ஒடுக்குமுறையை கையாளுகிறார்கள். இதனாலே இந்த மக்கள் பெரிதும் அப்பகுதியில் பாதிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறையில் இதுபோல சம்பவத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக தொடர்ச்சியாக டீக்கட்டு டீக்கல்லுப்பட்டி காவல் நிலையத்திலே புகார் அளித்தும் காவலர்கள் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார்கள். மேலும் இது சம்பந்தமாக வருவாய்த்துறையும் கண்டுகொள்ளவில்லை, மாவட்ட நிர்வாகமும் கண்டுகொள்ளவில்லை. இது சம்பந்தமாக உடனடியாக அந்த முள்வேலியை அகற்ற வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சாதி ரீதியாக பேசிய அந்த நான்கு நபர்களையும் குண்டர் சட்டத்தில், வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே கைது செய்து வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று இந்த ஆதித்தமிழர் கட்சியாக கட்சி சார்பாக நாங்கள் இதை கேட்டுக்கொள்கிறோம். இன்று அகற்றும் வரை காத்திருக்கு போராட்டம் தொடரும் தொடரும் என்று சொல்லி விடுகிறேன். சுப்புராஜ், ஆதித்தமிழர் கட்சி தென்மண்டல தலைவர்.